வணக்கம். விஜய் ரசிகர்களையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படம், அது மட்டும் இல்ல திரையரங்கு உரிமையாளர்களையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கு. இந்த படம் எப்படி ஓட போகுது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கு. இது குறித்து தான் பார்க்க போறோம்.
யாரே எத்தனை செய்ய வந்தோ தெரியாலே.
விஜயுடைய ஜனநாயகன் திரைப்படத்துக்கான ட்ரெய்லர் இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் வெளியாயிருக்கு. இன்னொரு 3-4 நாள்ல படம் வெளியாக போகுது. ஏறத்தாழ ஒரு ட்ரெய்லர் வெளியாகனா குறைஞ்சபட்சம் ஒரு 15ல இருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆகுது வெளியாயிடும். ஆனா ரொம்ப மூடு மந்திரம்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ள, அது மாதிரி அப்படியே வச்சு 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 கடைசியில இப்ப வெளியாக்கி இருக்காங்க. வெளியாக்குனப்ப இதுதானா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே இது எந்த படத்துடைய காப்பி அப்படின்னு அப்படியே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த அளவு இருக்கு. என்ன இந்த 2 நாளா நீங்க நெட்டிசன்கள் ஊத்து ஊத்துன்னு கழுவி ஊத்துறாங்க. என்ன அப்படின்னா, பாலையா நடிப்புல வந்த பகவந்த் கேசரி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அந்த படத்தை மறு ஆக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி சொன்னா தெரியாது, தமிழ்ல ரீமேக் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்படி மறு ஆக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி மறு ஆக்கம் பண்ணா அது தப்பு இல்லைங்க, நிறைய படங்கள் உண்டு. அதாவது நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா பல படங்கள் தெலுங்குல இருந்து அதே மாதிரி மலையாளத்துல இருந்து அப்படியே வந்து டப் பண்ணி வரும். அதையும் நம்ம பார்த்து ரசிச்சோம். அதே மாதிரி மறு ஆக்கம் பண்றப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கதையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற விஷயங்கள்லாம் அப்படியே மாத்துவாங்க. மாத்தி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பார்த்த உடனே சரிப்பா அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் கிடைக்கும். இன்னொன்று, அந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க நெட்ல போய் பார்க்க முடியாது. இன்னைக்கு நீங்க போட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பகவந்த் கேசரி அப்படியே வந்துடும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லருமே அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் மாற்றம் என்ன அப்படின்னா, தலைவன் அந்த சாட்டை எடுத்துக்கிட்டு விளாசுவார்ல, அது ஒன்ன தவிர்த்துட்டு மற்ற ட்ரெய்லரே அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க ஆளுங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளவு கோடி செலவு பண்ணி இங்க இருந்து மலேசியாவில் போயிட்டு, அம்மா முக்கியமான விஷயம் ஏன் வந்து ரொம்ப லேட்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மலேசியாவில் ஒரு தொகை சம்பாதிச்சாங்கல்ல, ஒருவேளை ட்ரெய்லரை முன்னாடி பண்ணிட்டோம் அப்படின்னா மலேசியா வருமானம் போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மலேசியா வருமானத்துக்கு பிறகு நம்ம பண்ணுவோம்ப்பா அப்படின்னு ட்ரெய்லரை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ரெண்டு ஒத்து பாருங்களேன், அதுலயும் அந்த பொண்ணு கீழே விழுகிறதுல இருந்து அப்புறம் விஜய் அடிச்சு விழுகிறதுல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அச்சு அசல் அப்படியே இருக்குங்க. ஆள் மாறாட்டம் மட்டும்தானே தவிர மற்றபடி அப்படியே தூக்கி வச்சிருக்காங்க. ஒன்றும் கதை இப்ப நம்ம இப்பவே சொல்லிடுறோம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. விஜய் நம்மளுடைய அவருடைய நண்பர் மகளை எடுத்து வளர்க்கிறாரு. எடுத்து வளர்த்தா இவருக்கு அதை ராணுவத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு எண்ணம் வருது. அப்புறம் ஒரு வழியா என்ன பண்றாருன்னா ராணுவத்துக்கு கொண்டு போறாரு. அந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்புறம் தான் யோசிக்கிறார் அப்படின்னா இந்தியாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கண்டுபிடிக்குது.
யோசிச்சு பாருங்க, 1990ல இருந்து இதை தான் ஓட்டுறாங்க சினிமாவில இருந்து. மொத்தம் அவ்வளவு பெரிய இராணுவத்துல இருக்க அவ்வளவு ரேடார் இருக்கு, அவ்வளவு இன்னைக்கு அதிநவீன கருவிகள்லாம் இருக்கு, இவ்வளவோ இராணுவத்துல தளபதிகள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இவர் ஒத்தாள் கண்டுபிடிச்சு மொத்த இந்தியாவும் காப்பாத்திடுவாரு. இந்த கொடுமையெல்லாம் நம்ம கேட்கணும்னு வச்சுங்களேன். 90கள்ல இருந்தா பரவாயில்ல, 2000ல இருந்தா பரவாயில்ல, 40 வருஷமா ஓட்டுனா நமக்கு இந்த கொடுமையா தெரியுது பார்த்தீங்களா? இப்ப அப்படி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தியா மொத்த இந்தியாவையும் காப்பாத்துறதுக்கு விஜய் முடிவு பண்றாரு. பொதுவா என்னன்னா தமிழ்நாட்டு மக்களை அவர்கிட்ட இருந்து காப்பாற்றணும், அது வேற. ஆனா அப்படி போகையில பாத்தீங்கன்னா பிரச்சனை வருது. அப்புறம் போறாரு, வைக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்ப அதுக்கு பிறகு போறாரு, அந்த பொண்ணுக்கு பிரச்சனை வந்தானா யாரா என் மகளை தொட்டது அப்படின்ட்டு போறாரு. அப்புறம் அந்த வளர்ப்பு மகளும் இவரும் ஒன்று சேர்றாங்க. இப்படி இதுதான் கதை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல இந்த பிளாஷ்பேக்னு ஒன்று இருக்கு. பிளாஷ்பேக்கை பார்த்தா இவர் தலைவர் போலீஸ்காரராக இருப்பார். கண்டிப்பா படம் வரும், நீங்க பாருங்க, அப்படியே இருக்கும். கதையை சொல்லட்டுமா? வேற ஒன்றும் இல்லை. பாலையா பகவந்த் கேசரியை பார்த்தீங்கன்னா கதையை சொல்லிடலாம், அவ்வளவுதான். இப்போ இப்படி இருக்கிறப்ப என்ன அப்படின்னா, இந்த ட்ரெய்லர்ல நமக்கு பெருசா ஒன்றும் தோணலை. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இங்க வட மாவட்டங்களில் ஒரு 5-6 மாவட்டம் யதார்த்தமா தெலுங்கு படம் பார்த்துருவாங்க. அப்படி தெலுங்கு படம் பார்க்குறப்ப ஏற்கனவே பார்த்தது அப்படியே வேலை மெனக்கட்டு இதுக்கு முதல்ல 2000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்து, அப்புறம் கார் பார்க்கிங், அப்புறம் பாப்கார்ன், அது இது லொட்டு லொசுக்கு, இதுல பில்டப் வேற, இதெல்லாம் பண்ணி நம்ம பண்ணணுமா அப்படிங்கிற எண்ணத்தை இந்த படம் முதல்ல விதைச்சிருச்சு. ரசிகர்களுக்கு என்னன்னா, எப்ப ஏதாவது இந்த படத்தில் இருக்குப்பா, தலைவர் கடைசி கடைசி ஏதாவது சொல்லியிருக்க போறாருப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரசிகர்கள்ட்ட இருந்துச்சு. அதுல தொண்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணத்திலையும் ஜனநாயகன் மண்ணுல கண்ணுக்குள்ள மண்ணை தூண மாதிரி தூவி விட்டுருச்சு. சரி, இதுதான் அப்படி போச்சு அப்படின்னா இந்த படத்துக்குள்ள வேற என்னங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இப்ப ரசிகர்களுக்குள்ள ஒரு பெப்பே இல்லைங்க. எப்பவுமே ஒரு படம் போகணும் அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கணும். அந்த படம் வந்து ஒன்றும் தடைகளை தாண்டி வரணும். அதையும் தாண்டி அந்த படத்துல நேர்கோட்டில் கதை இருக்கணும். இல்லைன்னா வில்லன் இவங்களுக்குள்ள அந்த மோதல் இருக்கணும். அது இல்லைன்னா சொல்லப்படாத கதையா இருக்கணும். அரைச்ச மாவை மறுபடியும் அரைச்சு நம்ம ஏன் 2000 ரூபா கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த படம் ஒரு பக்கம் விதைச்சிருக்கு. சரி, இதுதான் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா திரையரங்கு உரிமையாளர்களுக்கு என்ன பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா, இந்த படத்தை முதல் போட்டா எடுத்துட முடியுமா அப்படிங்கிற இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஏற்கனவே அந்த பராசக்தி படத்துக்கு 60-40 அப்படிங்கிற கணக்குல சொல்றாங்க அப்படின்னு ஏற்கனவே திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு 75 இல்லைங்க 80 வரைக்கும் கேட்கறாங்க. இதை கொடுத்து நாங்க என்ன செய்யறது அப்படின்னாரு. இப்ப ட்ரெய்லர் வந்த பிறகு என்ன சிக்கல் அப்படின்னா, எப்ப 50 இருந்தா கூட சிக்கலா இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய ட்ரெய்லர் இருக்கு. சரி, இதை வச்சு படத்தை ஓட்ட முடியுமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பேரு ஏப்பா இந்த படத்தை தேவையில்லாம போய் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. ரசிகர்கள் எத்தனை முறை போய் பார்ப்பாங்க படத்தை? 2 முறை போய் பார்க்கலாம், 3 முறை போய் பார்க்கலாம். இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, அஜித் ரசிகர்கள் போய் பார்க்க மாட்டாங்க, ரஜினி ரசிகர்கள் போய் பார்க்க மாட்டாங்க, தீவிரமா திமுக மாதிரியான இடங்கள்ல இருக்கவங்க போய் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் யாரு போய் பார்ப்பா?
இப்போ இவ்வளவு சிக்கலை ஒரு படம் சந்திக்குது. இதை தாண்டி எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னா அந்த கதை வித்தியாசமான கதையா இருக்கணும். விஜய்க்கு கதை தேர்வு செய்ய தெரியணும். இல்லை இல்ல கதை தேர்வு செய்யல, வெற்றி பெற்ற மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறாங்க, இடத்த எடுக்கிறாங்கன்னா சின்ன சின்ன மாறுதலாவது பண்ணணும். என்னங்க இந்த இது தூக்கிட்டு வருவாரே கடப்பாறையா? இல்லைங்க கடப்பாறை இல்லை, இன்னொன்று அந்த இந்த கோடாரி மாதிரி ஒன்று, அது உள்பட அப்படியே வர்றாரு. அப்புறம் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் கப்பல்ல ஏறி நின்னு இந்தியாவை நான் முதவன போறேன்னு சொல்றாரு. அவர் ஒரு பெரிய ஃப்ளோர் மாதிரி அதுல ஏறின்னு சொல்றாரு. வித்தியாசம் தான் இந்த படத்துக்கு. அதுல பாலையா, இதுல நம்ம தலைவர் தளபதி நடிச்சிருக்காரு. இதை தவிர வேற எதுவுமே இல்லாத ஒரு படத்தை எப்படி போய் பார்ப்போம்? பேர் வச்சதுனால போய் பாத்திர முடியுமா? இல்ல விஜய் எல்லாருக்கும் எப்பா கடைசி படம்ப்பா, இலவசமா ரசிகர்கள் எல்லாம் பாருங்க, போனா போகுது, பொதுமக்களுக்கெல்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்றேன், ஓட்டு போட்டுருங்க, ஆளுக்கு 25 ரூபா கட்டணம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாரா? சொல்ல மாட்டார். தேட்டருக்காரங்கள்ட்ட 75 கேட்கறவங்க நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க? இப்போ தேட்டருக்காரங்க 75% கொடுத்தா தேட்டருக்காரங்க படத்தை என்ன விலைக்கு மக்கள்கிட்ட விற்கணும்? இது இவர் தான் வந்து நேர்மையின் சின்னம், ஊழலற்றவர் அப்படின்னு பேசக்கூடிய நம்ம ஜனநாயகன் தலைவர், நம்ம தளபதி அவர். அப்ப இந்த படம் என்ன சிக்கலாகுது அப்படின்னா, வெளியிடுவாங்க, வெளியிடுறதுல எப்படி வெளியிட்டுருவாங்க. ஆனா நீங்க ரேஸ்ல பராசக்தி தான் முந்தி இருக்குமே தவிர இந்த படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியை தான் எழுப்ப போகுது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே கிண்டப்பட்ட கேசரி, அதுவும் ஆறி போன புளிஞ்சு போன கேசரியை சாப்பிடணும்னு மக்கள் பொதுவா விரும்புறதுக்கான எந்த அவசியம் கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். இதையும் தாண்டி படம் எப்படி போகுது அப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.